ப்ளீஸ்.
கோட்டூர் ஊராட்சியில் நமோ ஹீரோடன் மகளிர் திட்டத்தின் கீழ் விவசாயிகள் பங்கு பெறுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஹீரோடன் வழங்குவதற்கான தேர்வு செய்யப்பட்டுள்ள தேர்வு செய்யப்பட்டுள்ள குழுக்களுக்கு ட்ரோன் மூலம் உதவியாளர்கள் பற்றிய விழிப்புணர்வு உள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. கொய்யா மலர் தொகுப்பு, கால்நடை வளர்ப்பு தொகுப்பு, பாரம்பரிய நெல் சாகுபடி தொகுப்பு, பயிறு வகைகளின் விதை உற்பத்தி தொகுப்பு, கால்நடை வளர்ப்பு திட்டம் தொகுப்பு, சவுக்கு சாகுபடி தொகுப்பு, புறக்கடை கோழி வளர்ப்பு தொகுப்பு, ஆடு வளர்ப்பு தொகுப்பு, நிலக்கடை தொகுப்பு. மேற்கண்ட பண்ணைசாரா செயல்பாடுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு ஆறாம் ஆண்டிற்கான தேர்வு செய்ய உள்ள சுய குழு சுய உதவி குழு பயனாளிகளுக்கு கிராம சபையின் வாயிலாக ஒப்புதல் அளித்துள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. கூட்டாண்மை மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு. கோட்டூர் ஊராட்சியில் உள்ள சமுதாயம் சார்ந்த அமைப்புகளின் பங்களிப்புடன் ஏழை எளிய மக்களின் நலிவுற்ற தன்மையும் வறுமையும் குறைப்பதற்காக கோட்டூர் ஊராட்சியில் செழுமை மீட்பு திட்டம் கீழ்கண்ட வகையில் உரிமை சார்ந்த திட்டம், பொது சொத்துக்கள் சேவைகள் மற்றும் வளர்ப்பு திட்டம், சமூக மேம்பாட்டு திட்டம், வாழ்வாதார மேம்பாட்டு திட்டம் மேற்கொண்ட திட்டங்களின் கீழ் கிராம சபை ஒப்புதல் வழங்க. கோட்டூர் ஊராட்சியில் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் பிரதம மந்திரி சுரக்ஷா யோஜனா விபத்து காப்பீட்டு திட்டம் மற்றும் புதுப்பித்த திட்டம் குறித்து கிராம சபையில் அங்கீகரிக்க. காப்பீட்டின் வகை விபத்து காப்பீட்டு, காப்பீட்டின் காலம் ஒரு வருடம், ஜூன் முதல் மே முப்பத்தொன்று வரை. காப்பீட்டு திட்டம் இணையவழி வயது வரம்பு பதினெட்டு முதல் பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை ஒரு வருட ஒரு வருடத்திற்கு. மரம் மரணம் அடைந்தால் ரூபாய் இரண்டு லட்சம், இரு கண்கள் இழப்பு மற்றும் இரு கைகள் மற்றும் கால்கள் பயன்படுத்த முடியாத நிலை இரண்டு லட்சம், ஒரு லட்சம் பார்வை இழப்பு அல்லது ஒரு கையோ காலையோ பயன்படுத்த முடியாத போன்ற மொத்தம் மற்றும் ஈடு செய்ய முடியாத இழப்புகள் ரூபாய் ஒரு லட்சம். மேற்கண்ட காப்பீட்டு திட்டங்கள் பிரதம மந்திரி சுரக்ஷா திட்டத்தின் கீழ் உள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க.